நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படவுள்ள நிலையில் எந்த நேரத்தில் குளித்து பூஜை செய்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்னால் உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை sivame sitham channel சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தீபாவளி பண்டிகை அதிகாலை மூன்று மணிக்கே தொடங்கிவிடும். எனவே அன்றைய தினம் மூன்று மணிக்கு எழுந்து எண்ணெய் தேய்த்து கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெற அன்று கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீகைக்காய் வைத்து குளிக்க வேண்டும். அதாவது உடல் முழுவதும் நல்லெண்ணெய் தேய்த்து சூடான நீரில் நீராடினால் தான் கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏனெனில் அன்றைய தினம் கங்காதேவி சூடான நீரில் வாசம் செய்கிறாள் என்பதால் இவ்வாறு சொல்லப்படுகிறது. அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி முப்பதுக்குள் எண்ணெய் குளியல் செய்வது சிறந்தது. இது கங்கையில் குளித்த பலனை தரும் என்பது ஐதீகம். தீபாவளி அன்று அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இறை வழிபாடு செய்ய உகந்த நேரமாகும். இந்த நேரத்தில் இறை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை வழிபாடு செய்யலாம். நீராடிய பிறகு பூஜை அறையில் உள்ள இறைவனுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து புது துணிகள், இனிப்பு பலகாரங்களை படைத்து அகல் விளக்குகளால் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் எத்தனை அகல் விளக்குகளை ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகளை ஏற்றி அந்த ஒளியில் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்து முடித்த பின்னர் புது துணிகளை உடுத்திக் கொண்டு வீட்டில் உள்ள பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும்.